முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல் அல்ல செயல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து மக்கள் நலனுக்காக மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், தாயுமானவர் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன்னு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இப்படி திட்டங்களை அமல்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த திட்டங்கள் மக்கள் கிட்ட சரியான முறையில போய் சேர்ந்திருக்கா, எல்லா மக்களும் அந்த திட்டங்களால பயன்பெறுறாங்களான்னு அக்கறையோடு அவங்க கிட்டயே நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கிற முதலமைச்சரை பார்த்திருக்கிறீங்களா? இப்ப பாருங்க.
ஊராட்சி பகுதியில் விடியல் பயண திட்டம் பயனுள்ளதாக இருக்கா? பஸ்ஸு வருதா? ஏதாவது நீங்கள் அதை பற்றி சொல்ல விரும்புறீங்களாமா?
கண்டிப்பாக விடியல் பயணம் திட்டத்துல நமது கோவளம் ஊராட்சியில மூணாயிரம் பெண்மணிகள் பயன்பெறாங்க. பாத்தீங்கன்னா மாதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையில ஒரு ஆயிரம் ரூபாய். சோ ஒவ்வொரு மகளிருக்குமே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதத்துல சேமிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
ஒரு திட்டத்தை அமல்படுத்தினதோடு இல்லாம அது முறையா மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கான்னு கண்காணிச்சு நடைமுறை சிக்கல்கள் இருந்தாலும் அதையும் சீர் செஞ்சு தானே நேரடியா மக்களின் நலனை உறுதிப்படுத்துற முதலமைச்சர் சம காலத்துல இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை. அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.